வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆனந்தன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த சாத்தூர் கிராமத்தில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் சாமாசேட்டு தலைமை தாங்கி கூட்டத்தை நடத்தினார். இக்கூட்டத்தில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் தினேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வழிகாட்டும் உரையாற்றினார். ஊராட்சி செயலாளர் காந்தி அறிக்கையை சமர்ப்பித்தார். கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், ஊராட்சி பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்களும் பங்கேற்று தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம வளர்ச்சி தொடர்பான பொது பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு அவற்றுக்கு தேவையான தீர்வு குறித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. சுகம் செய்தியுடன் இணைந்திருங்கள். இது உண்மையின் குரல், மக்களின் உரிமை குரல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.